மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது. ஆகவே அரசாங்கம் ஒரு இரட்டை முகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லுகிறார்கள், இப்பொழுது ஒரு வருடமாகியும் செய்யவில்லை. ஆகவே அரசாங்கம் இழுத்தடிக்கிற நோக்கத்திலே இருக்கிறது என்பது எங்களுக்கு தெளிவாக புரிகிறது. நாங்களே செய்கிறோம் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. தேதியை நிர்ணயிக்கிறவர்கள் போல வருட இறுதியிலே, அடுத்த வருடம், அடுத்த வருட இறுதியிலே என்றெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தலை சந்திக்க பயந்து தேர்தலை வைக்காமல் சாட்டுப்போக்கு சொல்லி அதை தட்டி கழிக்கிற ஒரு போக்கைத்தான் அரசாங்கம் கையாண்டு கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெளிவாக புலனாகிறது.
ஆனா இருக்கக்கூடிய அந்த 13வது திருத்த சட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் முக்கியமாக தேர்தல் என்பது நடைபெற வேண்டும், அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்பதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுதியாக இருக்கிறது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் உள்ள விடயங்கள் மக்களுக்கு கிடைக்க வேண்டும், மக்கள் அதனை தங்களது அபிவிருத்திக்காக அதனை பாவிக்க வேண்டும். அதே சமயம் தங்களை இருப்புக்களை பாதுகாத்து கொண்டு தமது முழுமையான ஒரு அரசியல் தீர்வுக்காக போராடுவதற்கான கள நிலவரங்களை நாங்கள் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம்.
எதிர்வரும் வருடம் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். நாங்களாக இழுத்து மூடப்பட்டிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தியவர்கள் நாங்கள். தமிழர்களுடைய துரோகிகள் என பட்டம் சூட்டப்பட்டவர்களோடு இன்றைக்கு கொஞ்சி குழாவி கொண்டு இந்த உள்ளூராட்சி சபைகளுடைய அதிகாரத்தை கைப்பற்றி அவலகரமான கேவலமான வேலையை செய்து கொண்டிருப்பது வேறு யாரும் இந்த தமிழ் கட்சிகளாகும். நீங்கள் சீரழிந்து போயிருக்கின்றீர்கள், மக்களையும் சீரழிய வேண்டும் என நினைக்கின்றீர்கள். மாகாண சபை தேர்தல் வரப்போகின்றது. இம்முறை மக்கள் உங்களுக்கு நல்ல பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை மாத்திரம் என்னால் சொல்லிக் கொள்ள முடியும். இந்த தமிழ் கட்சிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், போடுகின்ற தாளத்துக்கு இனிமேல் தமிழ் மக்கள் ஆட மாட்டார்கள்.